எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. உருளைக்கிழங்குல chips எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிப்ஸு சீவறதில் சிப்ஸு சீவுனிங்கன்னா உங்களுக்கு மெலிஸ் மெலிசாக அந்த உருளைக்கிழங்கு சீவல் கிடைக்குங்க. இதை அப்படியே நல்லா 2 டைம்ஸ் தண்ணியில் அலம்புங்கங்க. தென் அந்த தண்ணியில் அலம்பி வடிகட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சிடுங்கங்க. அதை அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எண்ணெய் சூடான உடனே எண்ணெயில் போட போகிறோம். இந்த மாதிரி எண்ணெயில் போடும்போது ரொம்ப கவனமாக போடணுங்க. ஏன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அந்த எண்ணெயில் நீங்கள் பச்சை தண்ணியில் போட்ட அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸை போடுறீங்க. அப்போ எண்ணெய் அப்படியே தெளிக்கும். ஸோ பார்த்து கவனமாக பண்ணுங்கங்க. அந்த மொறுமொறு பதம் வரும்போது கொஞ்சம் நல்லாவே கலர் கொஞ்சம் லைட்டு ரெட்டாக சேஞ்ச் ஆகுங்க. அந்த டயத்தில் நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எண்ணெய் வடித்தட்டியில் போட்டுக்கோங்கங்க. இதுக்கு நான் காரம், உப்பு, பெருங்காயம் கலந்து ஒரு தட்டில் வச்சுருக்கேங்க. அதை அப்படியே இது மேலே தூவிட்டு நல்லா பெசரிட்டு அதை அப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு சிப்ஸு பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.